ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் ரெடி பண்ணவே இல்லை. சரி, என்ன சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தா இன்றைக்கி வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கு, நான் வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வரல, சரிங்களா? ஓகே, நான் வந்து இந்த வீடியோவில் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா, என்னோடது ஃப்ரூட்ஸு. என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், செவ்வாழைப்பழம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன் லிட்டர் ஒரு வாட்டர், ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஒரு பழம் சாப்பிட்டு தண்ணி இவ்வளோ தான் சாப்பிட்ருக்கேன், சரிங்களா? இல்லை, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் என்ன சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. Okay, bye friends.